ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் முதல் ஒரு விஷயத்துக்கு வந்து நான் வேண்டாம் அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் வந்து இந்த நேரத்தில் இதுக்கு வந்து தேவையா அப்படிங்கிறது தான் நான் வந்து யோசித்த விஷயங்கிறது. அதனால் அதையும் இதையும் போட்டு நம்ம குழப்பிக்காமல் எந்த நேரத்துலையுமே வந்து நம்மளுக்கு கிடைக்கிற விஷயங்களை நம்ம வந்து சரியான ஒரு இதில் நம்ம எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து ஒரு முக்கியமாக செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம இக்னோர் பண்ணிக்காமல் ஒரு விஷயங்களை வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து வச்சுட்டோம்னாலே நம்மளுக்கு எல்லாமே சக்ஸஸாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்மளுக்கு சரியான பாதையில் நம்மளுக்கு வர்ற விஷயங்களை வந்து நம்ம கரெக்டான ஒரு இதில் நம்ம வச்சுக்கிறதுக்கான காரணங்கள்ங்கிறது நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணிகிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதனால் அதையும் இதையும் நம்ம எதையும் யோசிக்காமல் நீங்கள் எந்த நேரத்துலையுமே வந்து இதுக்கு பர்ஃபெக்டான ஒரு விஷயத்த வந்து நம்ம எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறத ஒரு தெரிஞ்சுக்கிட்டிங்கனாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், நான் வந்து அந்த நேரத்தில் அதை வந்து சரியாக வந்து ஒரு சொல்லலை பண்ணலை அப்படிங்கிறது நீங்கள் சொல்லிக்கிறதுக்கான காரணங்கள் எனக்கு புரியுது, புரியாமல் கிடையாது. அதனால இதுக்கும் அதுக்கும் நம்ம நினச்சிக்கிட்டு எதையுமே வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க தேவையில்ல. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம இது பண்ணிக்கிறதுக்கான இதுங்கிறது வேணும் அப்படின்னோடனே, சரி சரி அதெல்லாம் ஓகே தான், நம்மளுக்கு இந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து இக்னோர் பண்ணிக்காமல் ஒரு சில விஷயங்களை எடுத்துக்கிட்டு நம்ம அடுத்தடுத்த இதுக்கு நம்ம கொண்டுட்டு போகிறது தான் நம்மளுக்கு ஒரு சாதகமான ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, சரி சரிம்மா நீ அதுக்கெல்லாம் கவலைப்பட்டுட்டு இருக்காதம்மா, எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம வந்து கவலைப்படாமல் எதாக இருந்தாலும் நம்ம எடுத்துகிட்டு போனோன்னா நம்ம வாழ்க்கையில் வந்து எது சரி வருதோ அதை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு நம்ம போயிட்டுருக்கலாமா அப்படின்னோடனே, சரி ஏதோ சொல்கிறப்பா இருந்தாலும் எங்களுக்கு வந்து ஒரு மனசு வந்து ஒரு கஷ்டமான ஒரு விஷயமா தான் இருக்குது. எந்த நேரத்துலையுமே எல்லாத்துக்குமே வந்து நான் வந்து கவலைப்படக்கூடிய ஒரு விஷயங்கிறது இருக்குது. அந்த கவலைப்படக்கூடிய விஷயங்களை வந்து நம்ம வந்து மாற்றிக்காமல் நம்ம அதையும் இதையும் எதுக்காகவும் இது பண்ணிக்கிட்டு இருக்க தேவையில்ல அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் வந்து சரியாகும், எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு சில விஷயங்கள் தான், அது சரியாகிறப்ப அதை நம்ம வந்து எல்லாமே சாதகமாக எடுத்துக்கிறதுக்கான ஒரு சில விஷயங்களை தான் நம்ம பார்க்கணும் அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் பார்க்கலாம் பண்ணலாம், நீ எதை நினச்சும் கவலைப்பட்டுட்டு இருக்க வேண்டாம், நம்மளுக்கு அது கரெக்டான வேலை நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து இருக்கும், அதுக்காக ஒரு சில இதை தான் வந்து நான் வந்து கொடுத்து நினச்சி இது பண்ணிக்க விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் சரி தான், எந்த நேரத்துக்குமே வந்து எதுவுமே வந்து ஸ்டாப் ஆகாமல் நம்ம ஒரு விஷயத்த கொண்டுட்டு போகணுங்கிறது தான் நான் வந்து ஒரு சில பார்த்துக்கிட்ட ஒரு விஷயங்கிறது அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் நினச்சி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எந்த நேரத்துலையுமே இப்போ இருக்கிற விஷயத்த வந்து நீ வந்து எடுத்துக்கணும், பண்ணணும், செய்யணும் அப்படிங்கிறது தான் நான் வந்து ஒரு முக்கியமாக நினைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் சரியாகும், எந்த நேரத்துக்கும் எது வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து காரணத்தை தேடாமல் எல்லாமே சரியாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து யோசிச்சுக்கிட்டோன்னா தான் நம்மளுக்கு வந்து இது பண்ணுற ஒரு விஷயமா இருக்கிறது அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், எதுக்குமே வந்து இப்போதைக்கு இருக்கிறதுக்கான தருணங்கள்ங்கிறது நம்மளுக்கு வேணுங்கிறத தாண்டி அது சரியாக இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத அடுத்த வர விஷயங்களை வந்து நம்பி நம்ம வாழ்க்கையை வந்து எடுத்துகிட்டு போகிறது தான் நம்மளுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா வந்து நான் வாழ்க்கையில் பார்க்குறேன் அப்படின்னோடனே, சரி சரி அதெல்லாம் பார்க்குற விஷயங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம், இருந்தாலும் இந்த நேரத்தில் வந்து அதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு வேணும்ல, அப்படி இருந்தால் மட்டும்தானே நம்மளால் எதையுமே வந்து செய்ய முடியும் பண்ண முடியும் அப்படின்னோடனே, அதெல்லாம் செய்யலாம், ஒன்றும் நீ அதை நினச்சி ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை, முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எதை செய்ய முடியும்.